Hello friends, welcome to Sarah Ann kitchen. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குறது வீட்டிலே நம்மளே தேங்காய் எண்ணெய் எப்படி ரெடி பண்ணலாம், அதாவது இந்த மாதிரி நல்லா கருப்பாக தேங்காய் எண்ணெய் என்னென்ன போட்டு எப்படி எப்படி செஞ்சோம் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்னோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கும் கிடைக்கும். இப்போ வாங்க இதுக்கு நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணோம், எப்படி செஞ்சோம் அப்படின்றத சொல்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டின நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெயை வாங்கிக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெய் தான் உங்களுக்கு நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். கடையில் சும்மா நார்மலாக கிடைக்கிற எண்ணெய் வாங்கக்கூடாது. இந்த மாதிரி செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. 1 லிட்டர் வந்து இந்த மாதிரி நல்லா அகலமான தடிமனான ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடு ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதில் என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வேப்ப இலை சேர்த்துருக்கேன். அதாவது வேப்ப இலைலாம் எதுக்கு சேர்க்குறோன்னா பேனு, பொடுகு இதெல்லாம் நம்மளுக்கு கண்ட்ரோலாக இருக்கும், நம்மளுக்கு வந்து அவாய்ட் பண்ண முடியும் இதெல்லாம் வச்சு நம்ம செஞ்சு தலையில் அப்ளை பண்ணும்போது. அதுக்காக கருவேப்பிலை எடுத்திருக்கேன், வேப்பிலை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து நெல்லிக்காய் வந்து பச்சை நெல்லிக்காயே நான் வந்து பெரிய நெல்லிக்காயில் அதையும் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட சின்ன வெங்காயமும் எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு அந்த பெரிய நெல்லிக்காய் ஆம்லான்னு சொல்லக்கூடிய இந்த பச்சையாக உங்களுக்கு கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் காஞ்சதே கிடைக்கும், அதை வாங்கி வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது எல்லாத்தையுமே ஒன்றோட ஒன்று நம்ம வந்து மிக்சியில் போட்டு தண்ணி இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா வெங்காயத்தில் ஈரப்பசை இருக்கும், அதனுடையது நெல்லிக்காவோடது இதெல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்து நல்லா அரைப்படும். இப்படி பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபைனாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தோலோடையே போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நான் அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நான் மொத்தமாக போட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க நிறையா சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணியும் சேர்த்துருக்கேன். மருதாணி ரொம்ப போட வேணாம், சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டால் கூட போதும். இது எல்லாத்தையுமே இப்போ வந்து நான் அரைச்சி இந்த மாதிரி தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். அந்த பக்கம் எண்ணெய் வந்து நம்மளுக்கு நல்லா சூடு ஏறட்டும். அதுக்காக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்து ஃபைனாக அரைக்க வேணாம், ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் இந்த மாதிரி எல்லாமே மசிச்சா போதும். இப்போ இந்த எண்ணெயில் பொறுமையாக போட்டுட்டு வாங்க. ஏன்னா தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு வந்து டக்குன்னு பொங்க ஆரம்பிச்சிடும். அதனால தான். கூடவே இந்த தேங்காய் எண்ணெயில் நீங்கள் விளக்கெண்ணையும் சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். நான் ஆக்சுவலி இதில் சேர்த்துருக்கேன், அதில் வீடியோவில் நான் காட்ட மறந்துட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் இப்போ வந்து நம்ம இது சேர்த்துட்டோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு பக்கம் அது சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி. ரோஸ்மேரி இந்த மாதிரி வந்து காஞ்சதே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து கருஞ்சீரகமும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொதிக்கும் போதே இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா எல்லாமே சேர்ந்து அதனுடைய எசன்ஸ் நல்லா இறங்கி வர மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்பீடாக வச்சிட்டிங்கன்னா எல்லாம் கருகி போயிடும், அதனுடைய சாறுலாம் நம்மளுக்கு முழுசாக கிடைக்காது, ரொம்ப தீஞ்சி போயிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி போட்டு கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா சிம்மிலே வச்சதுனால கலர் நல்லா எந்த அளவுக்கு மாறி வந்திருக்கு பாருங்கள். ஆனால் கருகக்கூடாது, இது கருகி போல். ஆனால் நல்லா எல்லாமே கிறிஸ்பியாக ஆகுற அளவுக்கு எல்லாமே வந்து நல்லா வெந்திருக்கு உங்களுக்கு. அதனால் இந்த கலர் அந்த மாதிரி தெரியுது. இப்போ இந்த எண்ணெய் வந்து நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். அந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கலாம் விடக்கூடாது. அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இப்போ இந்த சூடுலேயே அது உங்களுக்கு சரியாயிடும். இதை வந்து நம்ம மறுநாள் காலையில் தான் எடுக்கிறோம். நைட்டு ஃபுல்லாக அப்படியே வந்து நீங்கள் ஆற விட்டுடுங்க. இப்போ இந்த மாதிரி ஃபில்டருக்கு ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி வந்து நம்ம அமுக்கி பிழிஞ்சு எடுத்தோன்னா எண்ணெய் பார்த்தீங்களா எவ்வளோ கலராக நல்லா கிடைக்குதுன்னு. இதை வந்து தண்ணியே படாமல் நல்லா வந்து ஆறுன பாத்திரத்துலேயும் இந்த மாதிரி ஆறுன பாட்டில்லையும் நீங்கள் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கெலாம் நீங்கள் தேய்க்கலாம், பெரியவங்களுக்கும் தேய்க்கலாம். ரொம்பவே வந்து நல்ல பவர் இதில் தெரியும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே எண்ணெய் எதுவும் வாங்காமல் நீங்களே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.